நிறைய பேர் சொன்னாங்க, இந்த பிளாக்கி கண்ணில் உங்களை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படின்னு. அது உண்மைதாங்க. இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது, உண்மையிலேயே அவன் வந்து என்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கான் அப்படின்னு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து கட்டில் மேலெல்லாம் படுத்திருப்பான், ஷோபாவில் படுத்திருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கிச்சனில் நிற்கிறேன்னா அவன் வந்து ஓரமாக படுத்துட்டு என்னையே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் நான் அண்ணாண்ட சைடு இருந்தேன்னா இவன் இன்னாண்ட சைடு படுத்துக்கிட்டு என்னையே பார்க்குறான். அப்போ இவன் வந்து பயப்படுறான். எப்படின்னா தனியாக இருக்க பயப்படுறான், கொண்டு விட்டுடுவாங்களோன்ற பயமோ என்னமோ எனக்கு தெரியாது. இன்னொரு விஷயம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க. நான் வந்து இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன். என்னன்னா, கும்பமேளாவில் வந்து மோனாலிசான்ற பொண்ணு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, ரொம்ப அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குன்னு சொன்னேன். பிளாக்குக்கு எப்படா அதிர்ஷ்டம் அடிக்குன்னு சொன்னேன். அப்போ ஃபேஸ்புக்கில் ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கும், எங்களுக்கெல்லாம் அடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. என்ன அர்த்தத்தில் சொன்னாங்கன்னு தெரியல. அவங்க வாய் முகூர்த்தம் பழிக்கணும். நம்ம உலகத்தில் நிறைய அநியாயம் நடக்குதுங்க. ஆனால் நம்ம பக்கத்துலேயே அநியாயம் நடக்குது பாருங்க, அதையே ஜீர்ணிச்சிக்க முடியல. பிளாக்கி வந்து வியாழக்கிழமை தான் குளிச்சான், வெள்ளிக்கிழமை தான் தூக்கி போயிட்டாங்களா. கடைசியில் 4 நாள் ஆகி வந்து ரொம்ப அழுக்காக இருக்கான். அதனால குளிக்க ஊற்றணும். நைட்டு தூக்கிட்டு வந்ததுனால நைட்டு குளிக்க ஊற்றலை. அவனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ஆகிட போதும். எப்படியோ அவனை அசமடக்கி படுக்க போட்டாச்சு. இன்னைக்கு காலையிலேயே அவனை வந்து குளிக்க ஊற்றியாச்சு. ஷாம்பு போட்டு நல்லா குளிச்சுட்டு மருந்தெல்லாம் போட்டுட்டு அவர் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்காரு. ஆனாலும் அந்த பயம் அவனை விட்டு போகவே இல்லை. ரொம்ப பெரிய பயந்து இருக்கான். ஆண் நாயை கூட வெளியில தூக்கிட்டு போய் விட்டா இந்த மாதிரி ஒரு சிக்கல் வரும்ன்றது முதல் முறையா நான் கேள்விப்படுறேன். என்ன சிக்கல்ன்றது உங்களுக்கு புரிஞ்சா சரிதான். ஆனா ரொம்ப கஷ்டங்க, இவனை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏறு ஏறு, மறந்துட்டியா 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 மறந்துட்டீங்களா மறந்துட்டீங்களா? ஏற மறந்துட்டீங்களா? மறந்துட்டியாடி தங்கம், மறந்துட்டியா? வா வா, அழுவாத. எதுக்கு இப்ப நீ ரெண்டு எதுக்கு வந்தனால எதுக்கு அழுதுட்டு இருக்கதான்? வந்துட்டல்ல, அப்புறம் என்னத்துக்கு அழுவுற? வா வா, வாடா வாடா வாடா, அதான் வந்துட்டல்ல, அப்புறம் ஏன்டா அழுவுற? வாடா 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 வாடா. ஏறு, நீ ஜம்ப் பண்ண கத்துக்கலையா? மறந்துட்டியா? 4 நாள்ல மறந்துட்டியா? 4 நாள்ல மறந்துட்டியா? எப்படிதான் மனசு வந்தது? மாடியிலேருந்து எப்படி தூக்கி போட்டாங்க உன்னை? அப்படி இருந்தா நீ எப்படி வந்து பொழைச்சிக்கிட்ட? உனக்கு ஐஸ் கெட்டி போல. ஏண்டா ஏய் தியா, கண்ணை பாரு, என்ன அட்டகாசம் பண்ணியிருக்காங்க உன்னை. என்ன ஒரு நாயை போட்டு இப்படி கொடுமை பண்ணியிருக்காங்கப்பா, நாயை போட்டு கொடுமை பண்ணியிருக்காங்க.